வணக்கம், உங்கள் கடல் தாய் மகன். மக்களே, இன்னைக்கு வந்து கருஞ்சிறுத்தை வந்திருக்கு. ஆண் சிறுத்தை, கருஞ்சிறுத்தையிலே ஆண் சிறுத்தை வந்திருக்கு மக்களே. இது வரைக்கும் நம்ம வள்ளத்துல வந்தே கிடையாது, நம்ம பார்த்தே கிடையாது. அப்படி பண்ண மீன் இன்னைக்கு அபூர்வமா வந்திருக்கு மக்களே. வாங்க நம்ம வீடியோ போவோம். வீடியோ சூப்பரா இருக்கு, பிடிச்சிருந்தா மக்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம மக்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி தொடர்ச்சியா பாருங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க மக்களே. ஏய், இங்க பாருங்க மக்களே,
லாக்கா தான் கிடக்கு. நெளிறான் நெளிறான் நெளிறான்.
ஆரஞ்சு கலர்ல இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாருங்க மக்களே, கருஞ்சிறுத்தை எப்படி பாருங்க.
இதான் கருஞ்சிறுத்தை. கைய
ஏய் ஏய் ஏய்
இருக்கு.
ஏய்,
ஏய் ஏய்,
அப்படியே கைய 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 கொண்டு போகாதீங்க.
மீனை மட்டும் ஏய் எவ்வளவு ஸ்பீடா இருக்கு பாருங்க மச்சான்.
அப்படியே இன்னொரு இல்லடா இன்னொரு கட்டை கட்டைக்கிட்டே அந்த கையில வச்சுக்கிறீங்க. கையை கடிச்சு
வாரு மக்களே, எவ்வளவு கடலே இவ்வளவு வேகமான மீனை நமக்கு பார்க்க முடியாது. இங்க பாருங்க மக்களே, நம்ம எத்தனையோ சூக்கு போயிருப்போம், அண்ணன் சூ அந்த சூனு. ஆனா இப்படிப்பட்ட மீன் ஒரு அளவுக்கு அளவு ஆபத்துக்கு ஆபத்து மக்களே. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு.
காலை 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 வச்சுருக்காங்க.
ஆளை அங்கிட்ட வச்சுக்கோங்க.
காலை
இது வந்து நம்ம கையாளம்னா சரியான ஒரு கடினமான விஷயம் மக்களே. பாருங்க பாரு சத்தை
ஏத்தி வாடா. அகட்டினது போதும் சொல்லிக்கிருக்க, அங்கிட்டே கடை வச்சுக்கிருக்க.
பாரு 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 பாரு. டேய்
இங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மீனை தண்ணியில போற வரைக்கும் அவன் இங்க தானே பார்ப்பான். அதுக்காக மீனை கொண்டு கை கேட்க மாட்டேன்.
பாரு மக்களே, நம்ம இதுல வந்து பெண் பெண் மீன் பார்த்துருக்கோம். இது வந்து ஆண் மீன் மக்களே. பாருங்க தூ எவ்வளவு அழகா விரியுது பாருங்க.
இவாள தனியா
பாருங்க தூய பாத்தீங்களா? இது வந்து ரொம்ப கொடூரமான மீன் மக்களே, சாதாரண கூடாது. இந்த மீனை பிடிக்க போறோம்னா கை எப்படி கவும் பாருங்க. பாரு,
ஏய் என்னடா பண்ற?
அது மீன்
அங்க பாக்காதடா, இங்க பார்த்து அகட்டி வாடா.
அது தோலை அது கவுது பாருங்க.
இந்த ரெண்டுக்கு மூட்டைக்கு இடையில இருந்து பாத்துக்கிட்டு இருக்கான்டா. நான் முதலே சொல்லிட்டேன், சும்மா கூட உங்கள்ட்ட என்னன்னு கேட்க மாட்டான்.
ஏ கடுத்துட்டா அது அதையே.
உரத்து உரத்தா பாத்துக்கிட்டு இருக்கேன், ஓசை கொண்டுட்டு எரிஞ்சிருவேன்.
இப்ப நம்ம கடலை தூக்கி போட போறோம். மீன் இல்லை, நம்ம எத்தனை மீன் சொல்லலாம். இவ்வளவு அழகான மீன்லாம் பார்க்கிறது அபூர்வ மக்களே. வீடியோ மீன் எப்படி மீன் நீங்க பார்த்துருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.
போதே
அப்படியே சிறுத்தையில இந்த கரிஞ்சு புள்ளி சிறுத்தை கருஞ்சு சொல்றோம்ல, இவன் கருஞ்சிருத்த.
ஆமா ஆமா, கடல்ல இதே மாதிரி மீன் கலர் கலர் நிறைய வகை வரும். ஆனா எத்தனை வகை மீன் வந்தாலும் இந்த மீன் தான் கடல்ல அழகுன்னு சொல்லணும். அப்படி இருக்கு மகளே.
அந்த கருஞ்சிருத்தன்னு சொல்றோம்ல, முதலவே கடிச்சிருமாப்ல.
ஆ முதல்ல வாய்
முதல்ல முதல்ல இருக்க முதலே கவ்விடுவான் அந்த கருஞ்சிருத்தலைய.
இந்த மீனுக்கு ஈக்குவலா எதுவுமே கிடையாது.
வர்றாரு நேரம் என்ன பண்றாரு
அது மீனை போடுற வரைக்கும் வரமாட்டாரு.
சாப்பிடணும்.
என்ன பண்றாரு என்ன பண்றாரு?
இந்த மீனை பார்த்தா கமால சொல்லுங்க, இந்த மீனுக்கு பேர் என்ன சொல்லுவீங்க?
கவனம் கவனமாப்ல. நீ கிளவுஸ் வச்சிருந்தீங்கல்ல உங்க கிளவுஸ்
அவசரம் காணுமா சார்.
அந்த தான் இருக்கு.
இந்த மீனை நம்ம பிடிச்சி பிடிக்கிற எப்பவுமே கம்மியா வச்சு குத்தியா பிடிக்கிற மக்களே.
அந்த வளர்ந்து பாக்கணும்.
ஏய் தூண்டி வருது, ஏய் தூண்டி வருதா மாப்ள? கையெடு. ஏய் இங்க வாங்க.
அதான்
கத்தி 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 தான் இருக்கு பத்தர்ல. ஏய் மாப்ள அங்க
பிடிச்சாச்சு மக்களே. இங்க பாருங்க, எத்தனையோ சூக்கு போயிருக்கலாம், வண்டலூர் சூ, அந்த சூ, இந்த சூன்னு போயிருப்பீங்க மக்களே. ஆனா இவ்வளவு ஒரு அழகான மீனை நீங்க பார்த்துக்க முடியாது.
அடிக்கிறேன், படிக்கிறேன் படிக்கிறேன்.
இங்க பாருங்க மக்களே, எப்படி பாருங்க, நம்ம எந்த சூக்கு போனாலும் இவ்வளவு ஒரு அழகான மீனை பார்க்க முடியாது மக்களே. பாருங்க, அழகு அழகு ஆபத்துக்கு ஆபத்து. இப்படிப்பட்ட மீன்ல வந்து நம்ம நம்ம கடல் மஞ்சள் பார்க்க முடியும் மக்களே. தொடர்ச்சியா பாருங்க, இந்த மீன்ல வந்து ஒரு பத்து வகையான மீன் இருக்கு மக்களே. ஒவ்வொரு நம்ம அந்த மீனை நம்ம கடல் விட போறோம். எவ்வளவு பெரிய மீன் பாருங்க. இந்த மீனை பார்த்துருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.
வச்சிருக்காங்களா?
பாருங்க மக்களே, இது வாயை கொடுப்போம் கடிக்கிறேன்னு. முகத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த மூஞ்சியை பார்த்தாலே பாய வர ஆளுக்கும் பயம் வந்துடும் மக்களே. அதுல எப்படி இருக்குன்னு. ஆப்பிரிக்கன் அனகொண்டா, கருஞ்சு கருப்பு அனகொண்டா.
அகட்டி வாடா, அத பாக்காதடா, வாடா. ஆத்தா ஆத்தா ஏய் கத்தி வாடா.
இது வந்து ஆண் மீன் மக்களே. பெண் மீன்லாம் வந்து விரிவு கம்மியா இருக்கு. இது ஆண் மீன், அதனால விரிவு அதிகமா இருக்கு. அழகு அழகுன்னு சொல்லுவாங்க. இப்படி இப்படி அழகெல்லாம் பார்க்க முடியுமா?
மீன் என்னவா கிடக்கு இந்த வர வலையில தான் வருது.
பாரு மக்களே.
தூண்டி கிடக்கு. மாப்ள வந்துச்சுன்னா பாத்துக்கிறேன், மறுபடியும் அணைஞ்சிருமாப்ல.
விடு விடு.
இல்ல இல்ல வந்துக்கு இருக்கா தான் சொல்றேன். இல்லடா வந்தா வலையில வந்தா வலையில வந்துரும்டா.
ஓகே மக்களே, இந்த மீனை பார்த்து நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ வந்து நம்ம கடல் விட போறதா? ஓ எப்படி அழகா வர்றாரு பாருங்க.
இங்க பாருங்க மக்களே, இந்த நண்டு கடிச்சு தம்பி கையவே அப்படியே பதம் பார்த்துட்டு, டேய் ராட்சச நண்டுன்னு சொல்லுவோம்ல, அப்படிப்பட்ட நண்டு இது. பாருங்க, இந்த நண்டு வந்து சங்குக்குள்ள இருக்கு. இங்க பார்த்து வா, நண்டு சங்குக்குள்ள இருக்கு. சங்கு சங்க கழிக்கிறேன்னு சொல்லி இந்த நண்டு தம்பி கையை கொடுத்தான். பாருங்க, அதை கூட ரத்தத்தை பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இந்த கையை அப்படியே வீங்கி கையே இந்த மத்தெல்லாம் கடிச்சு என் கையை கடிக்கும் போது பாருங்க இந்த மாதிரி தான் கடிச்சிட்டு இப்படியே வச்சு பூட்டிட்டு ஒரு திருப்புளியை வச்சு குத்தி இதா, அதுக்கப்புறம் சங்க உடச்சி அதுக்கப்புறமா தான் நம்ம எடுத்தோம். அதை ரொம்ப கஷ்டமா போச்சு. இப்போ இந்த தம்பி கைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ரூபா செலவழிச்சா தான் கையை சரி பண்ண முடியும் போல. கரையை ஒன்று இப்போ நாங்கள் வள்ளத்தை அந்த அளவுக்கு இப்போ கை தம்பி கையை வெட்டி கை நஞ்சிருச்சு.
சோதனை மேல் சோதனை, சோத்துக்கு வேதனை.
நேரத்தை காட்டு, சோதனை மேலே சோதனை, சோத்துக்கு வேதனைன்னு சொன்ன மாதிரி ஆகிப்போச்சு மக்களே. பாரு கையை பாருங்க, கையை அப்படி கொடூரமாக கையை வெட்டி
போன கடல் காலில் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த நண்டு போன வந்து நெகம் மிஞ்சு போச்சு தம்பிக்கு. இன்னைக்கு கையில நெகம் சதையோட. இந்த நண்டு வந்து நம்ம ராக்கு படம் பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா? ராக்கு படம், அந்த படத்துல ஒரு நண்டு தான் இது. பாருங்க, நம்ம ராக்கு ஐயா நடிச்சிருப்பாங்களே அந்த படத்துல மம்மி மம்மி அந்த படத்துல வரும்ல, அப்படி அதே நண்டு தான் இது. நட்டுவா கோழி நண்டுன்னு சொல்லுவோம் இதை நாங்கள். ஆமாம் மக்களே, இது வந்து சங்குக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு. ஒளிஞ்சிருந்துக்கிட்டு இறைய தேடும் போது நபுக்கம் வந்து கடிச்சு இழுத்துக்கிடுவோம் சங்குக்குள்ளே இருந்து வெளியே வந்து. அப்படிப்பட்டு நீ தம்பி கையை குறி வச்சு கையை கடிச்சு ரொம்ப வேதனை ஆகிட்டு, நம்ம கடிக்கும் போது எடுக்க முடியாது. அதனால இப்போ கடிச்சதுக்கப்புறம் இந்த சங்கை கழிக்க சொல்லும்போது சங்குக்குள்ளே நண்டு இருந்ததுன்னா அதை கவனமாக கழிக்கணும். கடிச்சதுன்னா நீங்கள் நாங்கள் எல்லாம் கரையை ஒரு அளவுக்கு சூழ்நிலை வந்துட்டு இந்த நண்டு கடிச்சதுனால நான் மாத்திரை ஓட்டாச்சு, கையில் ஸ்ப்ரே அடிச்சிருக்கு, கையை அடிச்சு வீங்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியல, வேதனையாக இருக்குது. அந்த மாதிரியான சம்பவம் கடலில் நடக்கும். திடீர்னு எப்போ வேணாலும் எதுனாலும் நடக்கலாம் மக்களே, கவனமாக வேலை பார்க்கணும்னா எப்போ வேணாலும் எதுனாலும் நடக்கும். அதனால இன்னைக்கு வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, கடலில் வந்து எப்போவுமே வந்து எச்சரிக்கையுடன் இருக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்துடும். எப்போவுமே கவனமாக தான் சங்க கழிப்பான். இன்னைக்கு அந்த சங்க அக்க சொல்லும் போது சங்கை பிடிச்சிட்டு கையை ஓடிட்டு அக்கும் போது நறுக்கனு உள்ளே இருந்து வந்து அப்படி கையை கட்ட வரல கவிட்டு. அதில் தான் நம்பிக்கை ரொம்ப சங்கட்டமான சூழ்நிலை ஆயிடுச்சு. என்ன செய்யறதுன்னு தெரியல. தம்பி உன்னுடைய எப்படி தம்பி இருக்கு? அவனுக்கு அப்படித்தான் இருக்கான்.
ஏய், சம்பவம் இல்ல சரித்திரம்.
இது சம்பவம் இல்லை மக்களே, சரித்திரம் மாதிரி என் தம்பி கையை பதம் பார்த்துட்டு.
கூட சொன்னாங்களே, கறிக்கிட்டே இருந்திருக்காதா?
சரி ஆமாடா, உன் மச்சான் திட்டிக்கிட்டே இருந்து டேய். ஆனா சரியான ஆள்றா நீ. என் தம்பியை திட்டி திட்டியே அவன் கையை நண்டை கடிக்க வச்சுடா. இந்த பாவம் சாவம்னு ஒரு சும்மாவிட விடு.
அப்ப உண்மையிலே கறி இருந்திருக்கா தெரியுதாலையா?
அதுக்காண்டி இப்படியாடா ரத்த காயப்படுற அளவுக்குடா கருவுவ.
இந்த காயப்பட்டாலும் பரவாயில்லையே, தெரிக்குது மச்சான்.
டேய் விண்ணு விண்ணு தெரிக்காமடா கையே எப்படி இருக்கு? நெகத்துல பட்டாலே உச்சியை தான் பிடிக்கும் மக்களே, அந்த மாதிரியா இருக்கு. இப்ப நம்ம ஏற்கனவே ஒரு ஒரு இதாவது இப்ப கை இவனுக்கு தேடிட்டு பாருங்க மக்களே. நம்ம ஆசிரியருக்கு போனா சரி பண்ணிடலாம். ஆ ஆனா இப்ப நம்ம பார்த்தோமே கருப்பு சிறுத்தை, அதுக்குள்ளெல்லாம் கை மாட்டுதுன்னு வச்சுங்களேன், கையே இதா இருக்குல்ல, இந்த இடம் கைக்குள்ள போச்சுன்னு வச்சுங்களேன், இந்த இடத்துல இருந்து கையை வெட்டிடும், கையை லாதியா துண்டா எடுத்துரு. அந்த அளவுக்கு வலிமையானது அது. இதாவது பாவம் பொழைச்சு போறான்னு சொல்லி கையை ரத்தத்தை பார்த்துட்டு விட்டுரு. ஆமா, அது கஷ்டப்பட்டு தான் எடுத்தோம். வாய்க்குள்ள ஒரு கம்பியை ஓட்டி வாயை விரிச்சு பிடிச்சி தான் கையை உருவணும். அந்த அளவுக்கு சிரமமா இருந்துச்சு. ஆனா அந்த ராம அந்த ரா கரிஞ்சிருத்திட்ட கையை உள்ள கொடுத்தோம் வச்சுங்களேன், சிங்கத்துக்குள்ள புளிக்கல கை ஓனா வருமா? கையை கட்டாயிரும்ல, அந்த மாதிரி தான் இருக்கு அந்த மீன். போயிடுச்சுன்னா அப்படியே கையை அப்படியே எலும்பு மட்டும் தான் உருவி வரும், அப்படி இருக்கும் அந்த மீனுடைய வலு, பல்லு உள்ள வலு. புடிச்சுன்னா உடவே செய்யாது, உடும்புன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியா கடுமையான ஒரு இது. கடுச்சுன்னா உடவே செய்யாது மக்களே. அதனால அந்த மீன் இந்த நண்டு இதுகளெல்லாம் ரொம்ப பக்குவமாக கையாளணும். ஏன்னா இதெல்லாம் கடிக்கிற பொருட்கள். முள்ளு குத்துனா பிரச்சனை இல்லை, கடிச்சதுன்னா ரொம்ப கொடூரமா இருக்குமா இல்லையா? இதுல பாருங்க, இதோட முகத்தை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, பார்க்கவே பயமா இருக்கா? அப்படியே முள்ளு முள்ளுமா தோலுங்களுமா ப டெரரா இருக்கு. நகங்களை பாருங்க, பேய் பேய் நண்டு மாதிரி அப்படியே டெரரா இருக்கு. நண்டை பார்த்தாலே இப்படி நண்டு கடிச்சா எப்படி இருக்கு? என்ன ஒண்ணு நண்டு கடிச்சா விஷம் இல்லை, ஆனா அந்த கரிஞ்சிருந்த கடிச்சுனா விஷம் ஏறிடு, அது ஒரு பக்கம் இருக்கு. இது வந்து எவ்வளவு கடிச்சாலும் விஷம் கிடையாது, நம்ம கை இந்த மத்தில ரத்த காயம் படுறதுதான் விஷயம். ஆனா அந்த மீன்லாம் கடிச்சா விஷமும் ஏறி நமக்கு ரொம்ப கையும் கட்டாயி ரொம்ப சிரமத்தை ஒரு கஷ்டமான சூழ்நிலையை சந்திக்கிற மாதிரி ஆயிரு. அதனால இந்த மாதிரி அவன் கடல் மேலே எப்பவுமே எச்சரிக்கையோடு செயல்படணும் மக்களே. ஆமா, கொஞ்சம் கவனக்குறைவா இருந்தாலே என்ன நடக்குமே தெரியாது, அந்த மாதிரியா ஒரு விபத்துலாம் நடக்க ஆரம்பிச்சிரு. அப்படி நம்ம இந்த கரிஞ்சிருத்த அந்த சிறுத்தலை நூல் மீன் இழப்புல பார்த்தோமே, அது உள்ள ரொம்ப கவனமா கையாளணும். ஆமா, அதனால எப்பவுமே அந்த மீன் வாங்கி சாப்பிட்ற மக்கள், அந்த மீன் வாங்க கொடுத்து வாங்கி வளர்க்குற மக்கள் எப்பவுமே கவனமா இருங்க. அந்த மீனை வந்து தேடி வந்து கிடைக்கக்கூடிய மீன், அந்த மீன் ஒளிஞ்சிருந்து தாக்கக்கூடிய மீன் அது. அதனால அந்த தருந்திருத்தையில வாங்கி வளர்க்குறவங்க பக்குவமா வளங்க. அந்த மீனை பார்த்தா அந்த மீனுக்கு என்ன பேர் சொல்லுவீங்க, நண்டுக்கு என்ன பேர் சொல்லுவீங்கன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதை வந்து நாங்கள் வந்து ராக் நண்டு தான் சொல்லுவோம். ஏன்னா படத்துல ராக் புள்ள இதே ரெண்டு நாள்ல வருவாங்க ராக்கு. ஆமா, அந்த ரெண்டு தான் அந்த ரெண்டு.
இந்த நண்டை பார்த்து தான் ராக்கு படம், அந்த படமே எடுத்தா இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நண்டு இது, ஃபேமஸான ஒரு நண்டு தான் சொல்லணும். அதனால இந்த நண்டுக்கு நீங்கள் என்ன பேர் சொல்லுவீங்களோ, அந்த கருந்திருத்தைக்கு என்ன பேர் சொல்லுவீங்களோ நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து நம்ம நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம் மக்களே. அதுலேருந்து வெளியே உங்கள் கடல் தாய் மகன். வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. நம்ம மறக்காத மறக்காத நம்ம கடல் தாய் மகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளிக் பண்ணி நமக்கு தொடர்ச்சியாக நம்ம சேனல் நம்ம வீடியோ வந்துட்டே இருக்கு. அப்பதான் நீங்கள் தொடர்ச்சியாக நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்க முடியும் மக்களே. ஓகே, வீடியோ பிடிச்சா நன்றி, வணக்கம், பாய், சியோ. இப்போ நண்டை கடல்லே விட போகிறோம். கொஞ்சம்.